சின்ன தம்பி, சின்ன தம்பி,
நோண்டாத. கவி கை நோக துவைச்சிட்டு இருக்கா. I go help.
நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டா நீ அவளுக்கு போய் ஹெல்ப் செய்யறேன்னு சொல்றியா?
இப்ப என்னங்கிற?
நம்மள ஒரு பொண்ணு லவ் பண்ணணும்னா நாம என்ன செய்யணும்? ஏய், இதுக்காக கேட்கலடா. இந்த இவன் முருகேச கேட்டா நான் உங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன்.
கிணத்துல குதிச்சு செத்து போயிடு.
செத்து
உனக்கு இந்த ஜென்மத்துல லவ்வே இல்லடா, அடுத்த ஜென்மத்தை தான் லவ். அதனால அது குதிச்சு செத்து போயிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மம் சீக்கிரம் வந்துருப்பார், அதனால குதிச்சிரு.
அப்ப இப்படி செய்யுமா?
என்ன?
நீ குதிச்சிரு, நான் வேற யாராச்சும் ஐடியா கேட்டுக்கிறேன்.
சே சே, நீ குதிச்சு.
இல்ல நீ குதிச்சு பாரு, நல்லா இருக்கு.
இல்லடா, நீ குதிச்சிடுறா.
சும்மா குதிரை ஒண்ணாகாது.
நீ செத்து போயிடுறா, நல்லா இருக்கும்.
நீ குதிரை மீனெல்லாம் சாப்பிடலாம்.
நான் நான் சொல்லிட்டு கேட்டேன்.
நான் சொல்லிட்டு சொல்றேன், மீன் சாப்பிட நல்லா இருக்கு.
மாமா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
காலகத்தால இவரோட ஒரே ரவுசா போச்சுன்னா இவன் ஒரு பிள்ளை லவ் பண்ணணும் மாமா, அதுக்கு என்ன ஐடியா என்ன கேக்குறான்.
இல்ல இல்ல, நம்பாத நம்பாத.
நமக்கு என்ன லவ் பத்தி எல்லாம் தெரியும்.
மாமா இங்க வாங்க, நான் ஐடியா குடுக்கறேன்.
பல நழுவி பால்ல விழும்னு சொல்லுவாங்க, வயிற்றுக்குள்ளேயே விழுந்துருச்சு.
ஏ மாமா, நீங்க அந்த பொண்ணை லவ் பண்ணணுமா இல்ல அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணணுமா?
நான் தான் பண்ணிட்டு இருக்கேனே, அந்த பொண்ணு லவ் பண்ணுதான் தான் பிரச்சனை.
ஆம்பளையா லட்சணமா நேருக்கு நேர் நின்னு I love யூன்னு சொல்ல வேண்டியதானே?
அது எப்படி நான் போய் நேருக்கு நேரம் நின்னு லவ் பண்றேன்னு சொல்றது? கூச்சமா இருக்கு.
அப்ப லவ் லெட்டர் எழுதி ஏதாவது ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
நம்ம ஊர் பசங்களா சரியான சொலையனுங்க, அவனுங்க எழுதுன மாதிரி கொடுத்துருவானுங்க.
இவனுக்கு எழுத படிக்க தெரியாது, அதான் புழுகுறான்.
இருக்கவே இருக்கு இளையராஜா பாட்டு, அதுல ஒரு லவ் சாங் எடுத்து விடுங்க. லவ் பண்ணாத பொண்ணு லவ் பண்ணிடுவா.
ஐயோ வசமா மாட்டிட்டேன்.
டேய் பெரிய தம்பி, உண்மையிலே பாட போறியா?
ஆஹ் கவிதை சொல்லிட்டாளே, வேற வழி. ஆமா நீ
அதான் நீ பாடுறேன்னு சொல்லிட்டியே, உன் பாட்டை கேட்டு அவஸ்தைப்பட்டு என்ன லவ் பண்ண போறா?
இதானே வேண்டாங்கிறது. உனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடு, ரெண்டு பேரும் கத்துக்கிட்டு போதுவான்.
கத்துக்கிட்டு லவ் பண்ண போறியா?
யா
கஷ்டம். சரி, அந்த சொட்டைங்கிட்ட ஹார்மோனி பட்டியை திருடிட்டு வா.
ஐயோ, அன்னைக்கு தெரியாதனமா கல்யாண மண்டபத்துல தண்ணி அடிச்சுட்டு மப்புல பாடிட்டேன். தண்ணி அடிச்சுட்டு பாடினா கவிதாக்கு நம்மளை பிடிக்காது, தண்ணி அடிக்காம பாடினா நம்ம பாட்டை பிடிக்காது. ஓடாதீங்களா? அட ஒண்ணும் செய்ய மாட்டேன், சத்தியமா ஒண்ணும் செய்ய மாட்டேன். வேண்டாம் துண்டை போட்டு தாண்டுறேன். சொன்னா கேளு.
அது போடுறானுங்க என்ன?
ஏன் இந்த பசங்களை எப்படி துரத்துறீங்க?
ஒண்ணு இல்ல தாயம்மா, புதுசா ஒரு பாட்டு கட்டினேன், ஒரு ரெண்டு வரி பாடி காட்டலாம்னு ஆரம்பிச்சேன், பறக்குறானுங்க.
பாட்டா? என்ன திடீர்னு கச்சேரியில இறங்கிட்டீங்க?
அது ஒரு பொண்ணோட மனசு தொடுறதுன்னா பாடுறதுதான் சிறந்த வழின்னு சொன்னாங்க. பாடுன நிலைமை கேவலமா போயிடுச்சு.
ம், பாடுங்க.
நீ கேட்டு நல்லா இருக்குன்னு சொன்னு வச்சுக்க, எனக்கு அதுவே போதும். உட்காந்து பாடுவோமா?
பாடுங்க, நான் கேக்குறேன்.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே. <laughs> நமது கதை புது கவிதை, வெள்ளை புறா ஒன்று.
என் கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கின கூலிக்கார பசங்க அத்தனை பேர் முன்னாடி என்ன அடி அடி அடிச்சுட்டாங்க. என்னால அந்த அவமானத்தை தாங்கிக்க முடியும்.
புடிச்சு போறத பத்தி ஒண்ணும் இல்லைங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஈஸியா இருந்திருக்கும். சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சு இல்ல? ஏங்க உங்க மேலப்பட்ட காயம் கூட ஆறி போச்சு இல்ல?
உள்ள வலிக்குது ஐயா.
உள்வலிய பத்தி சட்டத்துக்கு கவலையே இல்லைங்க. மேல காயம் இருக்குதா?
மொக்கையடியில அடிச்சானுங்க. நல்லா யோசிச்சு பார்த்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் குறுக்கு வழியில உள்ள தள்ள முடியுமான்னு பாரு. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் பணம் தரேன்.
போதும் போதும், காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே. கவிதா அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
டேய் இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முருக் சுத்திங்.
மாமா, இந்த பலகாரத்தெல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கர பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
தென்னி பண்டார அன்னைக்கு ஒரு நாளாவது தின்னு ஓட்டு கைகள் போன போது ஆத்து பக்கத்தால போய் உட்கார்ந்துக்கிறோம்.
போடா வேதாளம்.
ஏனாத்த சும்மா சின்ன தம்பி போட்டு திட்டுற?
அட ஒன்னதாண்டா.
வேதாளம்னா கோஷ்டு தானே.
வாய முடுறா. சில சின்ன தம்பி.
என்ன பாட்டி?
பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்.
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்புச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்ட அழகா இருப்பேன்.
ஏனாத்த போய் தானே.
அட சும்மாரா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அன்னைக்கு ராத்திரி பாம்பு பிரியாணியா?
உம், அத நான் வறுத்துட்டோம்ல.
அந்த பைய கொடுங்க மாமா.
இங்க உட்காரு, நான் கூட்டிட்டு போறேன்.
அங்க உட்காராத, அழுக்கு. இங்க உட்கார்.
சின்ன தம்பி, எனக்கு சத்தியமா அவளை உன் கூட அனுப்பணும்னு ஆசையா இருக்கு.
என்ன பெருசு?
ஆனா டயர்ல காத்து கம்மியா இருக்குப்பா, ரிம் அடிக்குமே.
உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போவேண்டா.
டேய் பெரிய தம்பி, டேய் சின்ன தம்பி, கையில கறி துண்டு போட்டீங்களாடா?
இல்ல
இருடா வர்றேன்.
கவிதா,
அடே இந்தடா, இல்லத்தா, நீங்க பலகாரத்தை எடுத்துட்டு சுடுகாட்டு வழியா போவீங்க, அந்த வாசத்தை புடிச்சுக்கிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும்.
ஐயே, இதையுமா சாப்பிடுவாங்க?
அதுக்காகத்தான் இது. ஆ போங்க போங்க போங்க
பேய் வர்றது என்ன கூடவே இருக்கு.
ஏன் குண்டு ஒண்ணு நீயே திட்டிக்கிற?
போங்கடா. அடே இல்லங்கடா, என்னடா இது, இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க, இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா?
பூ வெற்றியோடு திரும்பி வருகிறேன். அச்சம் என்பது
பாத்து மெதுவாடா.
ஏக்கா பூ வேணுங்க, மொத்தமா அத்தனையும் கொடுத்துருங்க.
எவ்வளவுக்கு வேணும்? பூராவுமா? ஐம்பது ரூபாய் ஆகும்.
இந்த
ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்குறியே, அவ்வளவு பூ எதுக்கு தம்பி?
ஆத்த பிள்ளைக்கு.
அத்தை பிள்ளைக்கா?
என்னடா பெரிய தம்பி, கூட நிறைய பூ வாங்கி வந்திருக்க?
ஆமா, ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி பூ வாங்கிட்டு வந்தேன். என்ன பிரயோஜனம்? கவிதா பாட்டுக்கு சின்ன தம்பி கூட போயிட்டே இருக்கு.
அடே, ஒரு மாம்பழத்துக்கு போட்டா போட்டி வந்துச்சு. முருகர் என்ன பண்ணாரு? மயில் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வந்துட்டாரு. நீ என்ன பண்ணுன? சைக்கிள்ல உட்கார்ந்துட்டு ஊரையே சுத்தி வந்துட்ட. அவன் என்ன பண்ணா? அப்ப ஆத்தாள பிள்ளையார் சுத்தி வந்த மாதிரி குளக்கடை பக்கம் போனா பூவை எடுத்தான்டா, அவ தலையில வச்சுட்டான், போயிட்டே இருந்துட்டான்.
அந்த குண்டு பிள்ளையார் பூ வச்சா இவளுக்கு அறிவு வேண்டாம். நான் ஒருத்த வர வரைக்கும் இங்கே இருந்திருக்கலாம்ல.
கவிதா சொன்னாடா, அந்த போகத்தை போய் எங்காவது போயிருப்பான், வர்றதுக்கு நேரமாக நீ போடுன்னு நான் தான் அனுப்பிச்சேன்.
உன் தொல்லைக்கு ஒரு எல்லையே இல்லாத்தா.
அட நீ அட்டு பிடிச்ச வேடா, விளங்காத வேடா, உனக்கு ஒண்ணு நடக்கவும் நடக்காது, ஒண்ணு வரவும் வராது, போடா விளங்காத பயல. பூ கொண்டாந்துட்டான்.
தாயம்மா, ஆமா, பூ பொறிக்கிற நோம்பிக்கு ஊரே கிளம்பி ஆத்துக்கு போயிருக்கு. நீ போகலையா?
என் தலையில இருக்கிற பூவை அவன் பறிச்சுட்டான், நான் எப்படி போக முடியும்?
யாரா அது? என்னடா பெரிய தம்பி, எங்க வந்த?
வேலை போயிருச்சு, ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுத்தா வசதியா இருக்கும்.
பெரிய தம்பி, கடனை வாங்கினா காசை திருப்பி கொடுக்கணும். அது உனக்கும் தெரியாது, சின்ன தம்பிக்கும் தெரியாது. உங்க பரம்பரைக்கே அப்படி ஒரு பழக்கம். நான் ஏன்பா காசை கொடுத்துட்டு அடியும் உதவியும் வாங்கணும்?
அது நான் மட்டுமா அடிக்கிறேன், ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் தான் அடிக்கிறேன்.
ஆமா, வேலைக்கு போறப்பவே காசை ஒழுக்கமா கொடுக்க மாட்டீங்க. இப்ப வேலை வேற இல்ல, எப்படி கொடுப்ப?
அப்படின்னு ஒரு வேலை விட்டு கொடுங்க.
கொடுக்கறத பத்தி இல்ல, ஆனா விவகாரமான வேலை. இப்ப எப்படி?
முதல்ல என்ன வேலைன்னு சொல்லி தொலைங்க சார்.
ஒண்ணுமில்லப்பா, காட்டுல போய் மரம் வெட்டுற வேலை.
இருக்கிற மண்டகாய்ச்சலுக்கு மனுஷனையே வெட்டல.
தேக்கு மரத்தை வெட்டினா பதினஞ்சு ரூபா, சந்திர மரத்தை வெட்டினா நூத்தம்பது ரூபா. ஏ சௌரியம்?
சந்தன மரத்தையே வெட்டுவான். அவன் ஒண்ணும் விவகாரம் வந்துடாத.
வருமானம்னா விவகாரம் இருக்கத்தான் செய்யும். நான் உன்ன மாதிரி பனியன் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தவன் தான். என் முதலாளி கூட சண்டை போட்டு வந்து இந்த சந்தன மரத்தை வெட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த தோப்பு துறவு எல்லாம். இந்த தோப்புல ஆயிரம் தென்னை மரம் இருக்குன்னா ஆயிரம் சந்தன மரம் இருக்குன்னு அர்த்தம். என்ன சொல்ற?
சரி, நான் மரத்தை வெட்டுறேன், ஆனா நீ கூலி ஒழுங்கா வெட்டணும், இல்லாட்டி ஒன்னத்தை வெட்டுவேன்.
அட என்னப்பா வந்த உடனே வெட்டு குத்துன்னு சொல்ற?
அதுக்கு இல்லையா, எங்க அத்தை பொண்ணு ஒவ்வொரு வாழ்ந்தவ ஓட்டு வீட்டுல கஷ்டப்படுறதை பார்த்தா மனுஷனுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது. எங்க மாமா சொன்னபடி அவளை பழையபடி வாழ வைக்கணும். அது ஒண்ணுதான் நம்ம குறிக்கோள். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன்.